வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 13.08.2024 செவ்வாய்க்கிழமையன்று 459வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் 13.08.2024 செவ்வாய்க்கிழமையன்று 459வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் திருப்பூர் Bank of Baroda AGM திரு.B.கருணாகர் ரெட்டி அவர்கள், சித்தோடு வாழைப்பழ தோட்டம் திரு.சண்முகம் அவர்கள், பெங்களூரு SRPL Group திரு.K.அரவிந்த் அவர்கள், திருப்பூர் Logistics Company திரு.K.P.முருகன் அவர்கள், MSME திரு.கணேசமூர்த்தி அவர்கள், சென்னையை சார்ந்த திரு.வாசுதேவன் அவர்கள், திரு.விஜயராகவன் அவர்கள், பல்லடம் தாமு டெக்ஸ் திரு.பரமசிவம் அவர்கள் மற்றும் திரு.கோபால் அவர்கள், Erode Yaan Foundation திரு.ஆனந்த் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள், டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திரு.B.கருணாகர் ரெட்டி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். மூலிகை வனத்தில் முயல் காதிலை மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் தலைவர் சுவாதி திரு.K.சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் காலை பசுமை வணக்கம். நமது அறங்காவலர்கள், மரங்காவலர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வனம் புரவலர் ராம்ராஜ் காட்டன் திரு.KR நாகராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கி, பொள்ளாச்சி பக்கத்தில் ஜக்கார்பாளையங்கிற கிராமத்தை அதிலிருந்து அந்த ஊர்லேருந்து போன அமெரிக்கா போனவர் ஒருத்தர் அதில் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயர்ந்த முன்னாடி அந்த ஊருக்கு கிராமத்துக்கு ஒரு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காத சொன்னாங்க. ரொம்ப அருமையான திட்டம் இது.
இன்றைக்கி நிறைய அமைப்புகள் ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இன்றைக்கி நம்முடைய கோவை மாவட்டம் இல்லாத கொங்கு பெல்ட்டில் கரூர், kangayam இப்படி எல்லா பக்கமே நடைபெற்றுருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு சமுதாய கூட ஒரு நல்ல அமைப்பாக இது உருவாகி இருக்குது. அதில் vanam India foundation secretary ஐயா சொன்னாங்க, சுந்தரராஜ் ஐயா, தமிழகத்திலேயே ஒரு பண்பு பயிற்சியும் மற்றபடி ஒரு கிராமத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ஒரு பழக்க வழக்க ஒழுக்கம் எல்லாமே நம்முடைய vanam இந்தியாவில் இருக்கிற 5 கொள்கையுமே சரியாக அங்கே நடைமுறைப்படுத்தி ஒரு உதாரணமான கிராமமாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு MOU போட்டு இன்றைக்கி அதை பரிமாற்றம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது ஒரு சின்ன விதையாக இருந்தால் கூட அதில் அந்த அமைப்பை சேர்ந்தவர் சொன்னார், 90 கல்லூரி மாணவர்கள் வாலண்டியர்ஸாக வந்திருக்காங்க அப்படின்னு. எந்த நல்ல விஷயத்தை எடுத்தாலுமே எடுத்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு சரியான மனிதர் அமைஞ்சிட்டாங்கனாலே போது அதுக்கு பின்னாடி ஆர்வலர்கள் சேர்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்முடைய அமைப்பே.
ஜக்கார்பாளையம் கிராமத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்வதற்காக vanam அமைப்பு யான் ஃபவுண்டேஷன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறிக்கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களும் vanam இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
vanam அமைப்பானது முழுமை நல வாழ்விற்கான வாழ்வியல் முறைகளை இங்கு பயிற்றுவித்து வருகிறோம். பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் இந்த அமைப்பினுடைய இரண்டு கண்கள், இரண்டு சக்கரங்கள். பண்பு பயிற்சிக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய மனவளக்கலையையும் அது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமான ஒரு கல்வி திட்டத்தை இங்கு பயிற்று வருகிறோம். தினமும் ஒரு பள்ளியை அழைத்து வந்து இந்த இயற்கையினுடைய அவசியத்தையும் பெற்றோர்களுடைய மேன்மையையும் ஒழுக்க பழக்கங்களையும் விடுபட்டு போன கல்விகளையும் இந்த அமைப்பு செய்து வருகிறது. அந்த வகையிலே நாம் பல தோழமை அமைப்புகளோடு இணைந்து பணியாற்றுவதும் நமது வழக்கம். அந்த வகையிலே யான் ஃபவுண்டேஷன் என்கின்ற ஒரு அமைப்போடு இணைந்து பொள்ளாச்சிக்கு அருகே உள்ள ஜக்கார்பாளையத்திலே நாம் ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்தை முழுமை நல வாழ்வு கிராமமாக, ஒரு அமைதியான கிராமமாக மாற்றுவதற்கான இன்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஜக்கார்பாளையம் கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்தை ஒரு தூய்மையான கிராமமாக, அமைதியான கிராமமாக, ஒரு ஆரோக்கியமான கிராமமாக மாற்றுவதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய நோக்கம்.
வாழை வனம்னு எதுக்கு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஈக்குவல் ரெயின் ஃபாரஸ்ட். ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்டில் எவ்வளவு ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன் ஆகுமோ அதே ப்ரொடக்ஷன் என்னுடைய வாழை வனத்துலேயும் நடக்குது. உலகத்திலேயே முத முத மேட்டுப்பாத்தியில் இந்த வாழையை நான் பயிர் பண்ணியிருக்கேன். அதனால தான் 12 வருஷமாக அது தொடர்ந்து செயல்பாட்டிலேயே இருக்குது. என்னுடைய வாழை வனத்தில் உழவு ஓட்டுறதில்ல, களை எடுக்கிறதில்ல. பொதுவாக என்னுடைய 11 ஏக்கரை பண்ணையில் மண்வெட்டியே கிடையாது. அது மாதிரி தான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கேன். இப்போது அடுத்த இனோவேஷன் வந்து ஸ்மார்ட் இன்டகிரேட்டட் ஃபார்மிங். மாடு, வாத்து, கோழி, ஆடு, அது இல்லாத ஃபிஷ்ஷு, இந்த எல்லா கழிவையும் உற்பத்தி பண்ணிவிட்டு இந்த எல்லா கழிவையும் மேம்படுத்தி உர நீராக என்னுடைய தோட்டத்துக்கு பாய்ச்சிட்டு வரேன். இதுதான் இந்த வாழைவனத்தில் இந்த 10 வருஷமாக இப்படி தான் நடந்துகிட்ருக்குது.
Gone through the PowerPoint presentation and everything, I am really very much impressed, sir. And I request the founders or treasurers anyway, if anything, anywhere we as a Bank of Baroda or me as a person, if we can be helpful, please try us, sir. I will be try to keep associated with Vanam India Foundation. Thank you, sir.
சில வில்லேஜஸை தத்தெடுத்துட்டு, தேர்ந்தெடுத்து தத்தெடுத்து அதை மாடல் வில்லேஜாக கன்வெர்ட் பண்ணுற முயற்சியில் இறங்கியிருக்கோம். ஒன்று வந்து பெருந்தலையூர், அது ஈரோடு மாவட்டத்தில் வருது. அடுத்தது வந்து இங்கே ஜக்கர்பாளையம், அதான் பிகினிங்கில் சார் சொன்ன மாதிரி ஜக்கர்பாளையங்கிற வில்லேஜை தத்தெடுத்திருக்கோம். அது ஒரு மாடல் வில்லேஜ், முன்னுதாரணமான வில்லேஜாக மேம்படுத்துறதுக்காக சில பணிகள் செஞ்சிட்ருக்கோம். ஒன்று, அது தூய்மையான கிராமமாக இருக்கணும். செகண்ட், அது ஒரு அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் மேம்பட்டதாக இருக்கணும். தேர்ட், ஒரு நேர்மையான சமுதாயமாக அது இருக்கணும். ஃபோர்த், அது வனமிக்க வில்லேஜாக மாற்றணும். ஸோ இந்த ஃபோர்த்து டாப்பிக்லாம் இங்கே வனம் இந்தியா ஃபவுண்டேஷனோடு நாங்கள் அசோசியேட் ஆகிருக்கோம்.
இருக்கிற அரசு பள்ளிகளெல்லாம் தத்தெடுத்து இலவசமாக எல்லா குழந்தைங்களுக்கும் யோகா கொடுக்குறது, யோகா முடித்த குழந்தைங்களுக்கு போய் ஸ்பீச் கொடுக்குறது, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து இயற்கையை பற்றி, நம்ம பெற்றோர்களை பற்றி, இந்த சமுதாயத்தை பற்றி எல்லாம் அவங்கள விழிப்புணர்வு சொல்லி அவங்கள மாற்றுற வேலைகளை ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கிறேன். அது போக வந்து எங்கள் அறிவுத்திருக்கோயில் அமைப்போடு இணைஞ்சு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பள்ளியை அங்கே வேளாம்பாளையம் பள்ளியை தத்தெடுத்து ஒரு 75 லட்ச ரூபா மதிப்பீட்டில் பார்த்திங்கன்னா தனியார் பள்ளியை விட ரொம்ப தரமான ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் 8 வகுப்புகள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனுடைய விளைவாக பார்த்திங்கன்னா மற்ற பகுதிகள் இருக்கிற தனியார் பள்ளியில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் டிசி வாங்கிட்டு இங்கே வந்துட்டாங்க நம்ம ஸ்கூலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே 1650 ஸ்டூடெண்ட்ஸோட மிடில் கிளாஸ் லெவலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்பர் 1 பள்ளி நம்ம வேளாம்பாளையம் அரசு நடுநிலை பள்ளி தாங்க, மாநகராட்சி பள்ளி. அந்த மாதிரி ஒரு பெருமையாயிடுச்சு. இதில் இன்னொன்று, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அட்மிஷனே போட வேணாம்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு மாணவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பள்ளி கட்டடம் கிடையாது. அப்புறம் டீச்சர்கள் இப்போ நாங்கள் ஒரு 5 வருஷமாக ஒரு 8 டீச்சர்ஸ்க்கு வெளியிலேருந்து சம்பளம் கொடுத்து அவங்கள கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு அப்படிலாம் வந்துட்டோம். அந்த அளவுக்கு ஒரு பள்ளி தான் நாங்கள் தத்தெடுத்து அது அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் கண்டது.
கோயம்புத்தூர் அப்படின்னு நினச்சாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது கொங்கு தமிழ், அதை விட்டால் சிறுவாணி ஆற்று தண்ணி, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த வரிசையில் வனம் ஃபவுண்டேஷனும் வரும்னு எனக்கு ஆணித்தரமாக நான் நம்புறேன்.
வன உயிர்களோடு சேர்ந்து நாமும் இணைந்து பணி வாழணும்.
இப்போ வந்து சென்னையில் வந்து சைதை துரைசாமி ஐயா கூட வந்து அவர் கூட சேர்ந்து மனிதநேயத்தில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இதுதான் என்னுடைய இது. அனைவருக்கும் என் வாழ்த்து.
இவங்க கூட நான் ஐக்கியப்படுறதே ரொம்ப பாக்கியமாக கருதுறேன். நான் ஒவ்வொரு முறையும் மதுரை திருச்சி போயிட்டு திரும்பி வரும்போது பல்லடம் கிராஸ் பண்ணும்போது ஒரு பசுமை எனக்குள்ளே உணரும். அந்த அந்த மனமற்றில் உடல் ரீதியாகவும் அதை ஃபீல் பண்ணுவேன். இந்த அமைப்பு வந்து மேலும் சிறந்து விளங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
அப்துல் கலாம் பசுமைக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த 10 நாளில் உருவாக்கணும். 10 நாளில் 100 பேரை திரட்டணும். திரட்டி இப்போது எல்லாத்துக்கிட்டேயும் இருந்து அந்த பணிகளுக்கான வேலைகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு 100 நாவல் பழ செடி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்தோம்.
மரங்களை நட போகிறோம். இந்த மரங்களுக்கு தேவையான அனைத்து உரங்கள், மண்கள், அப்புறம் தேவையான செடிகள், அதுக்கு தேவையான பாதுகாப்பு, அதுக்கு தேவையான நீர் ஆதாரங்கள் அனைத்தையுமே நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவே எல்லாமே ஏற்பாடு பண்ணி அதுக்கான தொகையும் திரட்டி இதை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
வாழை மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோலாக சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு ரீசன் கேட்டிங்கன்னா, எந்தெந்த மரத்துக்கெல்லாம் ஒயிட் லீஃப் பேசஸ் இருக்கோ அது வந்து டஸ்ட்ஸை வந்து அதுக்கு மேலே செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. So depends upon the texture நம்ம சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் லோட்டஸ் இலையில பார்த்தீங்கன்னா it's water ரெப்பலண்ட்டுங்க. ஸோ நீங்கள் அதில் எவ்வளோ தூசி போட்டாலும் அதில் வந்து வாட்டர் ஆர் டஸ்ட் வந்து செடிமெண்ட் ஆகாதுங்க. பட் ஆன் அதர் ஹேண்ட் வாழை இலை எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரஃப் சர்ஃபேஸ், மேட் ஃபினிஷ் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு தன்மை தான் இருக்குங்க. ஸோ நீங்கள் எந்த இதில் போனீங்கனாலும் ஒரு வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே சும்மா நீங்கள் கை வச்சு தடவி பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு லேயர் ஆஃப் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எப்பவுமே இருக்குங்க. பட் when compared with பக்கத்தில் வேறு ஏதாச்சும் ஒரு மரம் இருக்குது, அதில் கை வச்சு பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியாதுங்க. பட் வாழை மரத்துக்கு வந்து அது ஒரு கிரேட் நேச்சர் இருக்குங்க. ஸோ எப்பவுமே அந்த காலத்தில் நம்ம சொல்லுவாங்க, வீட்டில் வந்து வாழை மரம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு. ஒரு ரீசன் வந்து வாட்டர் எவ்வளோ கொடுத்தீங்கனாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஒன்று ஒன்று வெஸ்ட் சைடில் வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளோட டைரக்ஷன் ஆஃப் விண்ட் வந்து வெஸ்ட் சைட்லேருந்து வரனால, ஸோ நம்மளுக்கு வர காற்று வாழை மரத்தை தாண்டி வரும்போது அதில் ஃபில்டர் ஆகி தான் நம்மளுக்கு வரும்.
இப்போ எங்கள் ஃபவுண்டேஷனில் வந்து மியாவாக்கி ப்ராஜெக்ட் வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்டில் வந்து நான் தான் வந்து முன்னாடி இருந்து ஃபுல் ஒர்க்கும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அந்த மரத்தை வந்து குழி தோண்டி நட்டு எல்லாத்துலேயும் வந்து கூட இருக்க போகிறேன். அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி என்னால் வந்து ஒரு 10,000 மரத்துக்கு மேலே வந்து நட போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
இப்போ இருக்க பீப்புள்ஸ்லாம் வந்துட்டு அவங்க ஃபேமிலி மட்டும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் வந்துட்டு எல்லா மக்களும் வந்து ஹாப்பியாக இருக்கணும், அவங்க சுவாசிக்கிற காற்று வந்துட்டு சுத்தமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
மறை நீர்னு சொல்லுவோம், விர்ச்சுவல் வாட்டர். தண்ணி பயங்கரமாக ஒழிஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு 4-5 மட்டும் சொல்லிடுறேன் நான். காலையில் குடிக்கிற காஃபியில் பார்த்தீங்கன்னா 146 லிட்டர் வாட்டர்ஸ் இருக்குது. 130 லிட்டர் வாட்டர் ஒழிஞ்சிட்டு இருக்கு ஒவ்வொரு காஃபியில். நீங்கள் தயவு செய்து கூகுளில் நிறைய சர்ச் பண்ணுறோம். மறை நீர் விர்ச்சுவல் வாட்டர் கண்டிப்பாக நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். டிஷர்ட்டுக்கு 2000 லிட்டர்ஸுங்க. ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு 6 லட்சம் லிட்டர், ஒரு ஆப்பிளுக்கு 50 லிட்டர், ஒரு மொபைலுக்கு 13,000 லிட்டர். ஒரு கிலோ தோல் நம்ம ரெகுலராக ஒரு 10-20 ஷூ நம்ம யூஸ் பண்ணுவோம். பர்ஸ் இயர்லி ஒன்ஸ் மாற்றுவோம். மொபைல் 5 வருஷத்துக்கு ஒருக்கா 4 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றுவோம். இதுக்கு வந்து 17,500 லிட்டர், ஒரு கிலோ தோல் 17 இருக்குது. இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம். கணக்கில் அடங்கா கோடானு கோடி லிட்டர் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறோம். ஆனால் திரும்ப பூமியில் விடுறோம்னா இல்லை, வாய்ப்பே இல்லை. யாராவது யோசிச்சு பாருங்கள், நம்ம ஏதாவது தண்ணி மழை தண்ணி நம்ம ஏதாவது இண்டிவிஜுவலாக பூமியில் செலுத்தி இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக நிறைய எங்கள் மெம்பர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. தலைவர் செயலாளர்லாம் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்போ தலைவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் லிட்டர் ஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். பொருளாளர் வீட்டில் 50,000 லிட்டருங்க, செயலாளர் வீட்டில் 70,000 லிட்டர். இந்த மாதிரி கோடான கோடி லிட்டர் கோபால் அண்ணன் வீட்டில், நடராஜன் வீட்டில், அந்த மாதிரி மற்றவங்களும் பண்ணணுங்கிறது என் தாழ்மையான வேண்டுகோள். அதை தாண்டி எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், எப்படி நம்ம மரம் நடணும் ஒரு விழிப்புணர்வு இருக்குமோ அது மாதிரி மழைநீர் சேகரிப்புக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அதுக்கான செலவு வந்து நம்ம ஐஃபோனோட கம்மி தாங்க. இன்றைக்கி ஒரு 1.5 லட்ச ரூபா ஒரு ஐஃபோன் வாங்குறோம், 4 வருஷம் யூஸ் பண்ணுறோம், அப்டேட் பண்ணுறோம். ஒரு கார் இன்றைக்கி 25 to 50 lakhs கொடுத்து வாங்குறோம். மழைநீர் சேகரிப்பு பார்த்தீங்கன்னா மினிமம் 10,000 ரூபா தான் செலவாகும். அதிகபட்சமே 10,000 தான் ஆகும். இன்றைக்கி நம்ம பண்ணிட்டோம்னா தலைமுறைக்கு தண்ணி இருக்கும்.
வனம் இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.